வணக்கம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரச ஊழியர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை கட்டம் கட்டமாக நிறைவேற்றி வருகின்றது. கடந்த முப்பத்தொன்பது வருடங்களாக மூடப்பட்டிருந்த சேற்றுக்குடா வீதி தற்போது மக்களின் பாவனைக்காக திறக்கப்பட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து, விமான சேவைகள் அமைச்சின் வேண்டுகோளுக்கிணங்க நேரில் சென்று பார்வையிட்டதன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த கால ஆட்சியாளர்கள் இந்த வீதி மூடப்பட்டிருந்தது சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இருப்பினும் நாம் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைவாக தற்போது இந்த வீதி மக்களின் பாவனைக்காக திறக்கப்பட உள்ளன. இதனால் அரசு ஊழியர்கள், இங்குள்ள மக்கள் பெரிதும் நன்மை அடைவார்கள் என அவர் இதன்போது குறிப்பிட்டார். அத்துடன் வீதியை திறப்பதற்கான பணிகளை விமானப்படையினர், மாநகர சபை ஊழியர்கள் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தொன்பது வருடங்களாக இந்த பாதை அஹ், பாதுகாப்பு காரணங்களாக காரணங்களால் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது. இன்று மக்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். ஆனாலும் அதுக்கு பின்னர் வந்த ஆட்சியாளர்கள் இந்த பாதை விடுவிப்பதற்கு எந்த ஒரு முயற்சியினையும் மேற்கொள்ளாது காணப்பட்டது, அஹ், முயற்சியினை மேற்கொள்ளாது இருந்திருந்தார்கள். ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் இப்படிப்பட்ட பாதை விடுவிப்புகளை அஹ், தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அஹ், அரச உத்தியோகத்தர்கள் இந்த பாதையினூடாக அஹ், வவுணதீவு பிரதேச செயலகம் அங்கே உட்பட்ட அஹ், அரச திணைக்களங்களுக்கு அவர்கள் அஹ், மட்டக்களப்பு நகரில் இருந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதில் எமது அரசாங்கம் அஹ், கொடுத்த வாக்குறுதியினை இன்று நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். இந்த பாதை விடுவிப்பின் காரணமாக இந்த மக்கள் நீண்ட கால கோரிக்கையாக இருந்த இந்த பாதை விடுவிப்பு இன்று அதற்கான முன்னாயத்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வதனூடாக இந்த பகுதி மக்கள் ந- நன்மை அடைந்திருக்கின்றதுடன் அவர் பெரும் மகிழ்ச்சியை அவர்களுக்கு கிடைத்துக்கிட்டு இருக்கின்றது. மிக நீண்ட காலத்துக்கு பின்னர் அவர்களுடைய கோரிக்கையை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது காரணமாக.